2011 Audi A6, 90 சில்லறை ஓடி இருக்குது. ஒரே ஓனர். ஆனால் புக்கில் ரெண்டு என்ட்ரி இருக்கும். அட்ரஸ் மில்லு பேர்லேருந்து வீட்டு பேரில் மாட்டி இண்டிகோ மாற்றிருக்காங்க. 2011 Audi A6, 90 சில்லறை ஓடி இருக்குது. ஒரே ஓனர். ஆனால் புக்கில் ரெண்டு என்ட்ரி இருக்கும். அட்ரஸ் மில்லு பேர்லேருந்து வீட்டு பேரில் மாட்டி இண்டிகோ மாற்றிருக்காங்க. 2011 Audi A6, 90 சில்லறை ஓடி இருக்குது. ஒரே ஓனர். ஆனால் புக்கில் ரெண்டு என்ட்ரி இருக்கும். அட்ரஸ் மில்லு பேர்லேருந்து வீட்டு பேரில் மாட்டி இண்டிகோ மாற்றிருக்காங்க.